ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நமஸ்காரம். ASTRO LIFE TV நேயர்களுக்கு அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வாரபலன் 8/7/2024 14/7/2024 வரை உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன் அப்படின்றத பார்ப்போம். முதல்ல இந்த வாரத்தில் இருக்கக்கூடிய கோல்சாரம் என்ன அப்படின்றத பார்த்துருவோம். அதற்கு பிறகு இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன அப்படின்றத பார்ப்போம். அதற்கு பிறகு இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம், அதற்கு என்ன எளிய பரிகாரம் அப்படின்றதையும் வரிசைப்படுத்தி பார்க்கலாம். இந்த வாரத்தினுடைய கோல்சாரம்னு பார்த்தோம்னா மேஷ ராசி, அதாவது காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியில் செவ்வாய், ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் சூரியன், கடகத்தில் புதன் சுக்கிரன், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி பகவான் வக்கரகதியில் இருக்கார், மீனத்தில் ராகு. செவ்வாய் 11/7/2024 அன்னைக்கு மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு போகிறார். சந்திரன் பூச நட்சத்திரம் இந்த வாரம் கடகராசியில் ஆரம்பிக்கிறார். பூச நட்சத்திரத்தில் ஆரம்பிக்கிறார். பூச நட்சத்திரத்திலேருந்து துளாராசி சுவாதி நட்சத்திரம் வரலும் போகிறார் இந்த வாரத்தில். இந்த வாரம் பார்த்தேன்னா முதல் நாளான 8ஆம் தேதி அன்னைக்கு திரிதினஸ்பிருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம் நடக்கிறது. அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒரு நட்சத்திரமோ திதியோ 3 நாட்கள் வருமேயானால் அது வந்து திரிதினஸ்பிருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியது. இதன் மூலியமாக என்ன அப்படின்னு பார்த்தாலேயானால் அது வந்து நல்ல விசேஷ காரியங்கள் செய்யக்கூடிய நாளாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. சுபகாரியங்கள் பண்ணுறதில்லை இந்த காலகட்டத்தில். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா திருத்தியை, அதாவது அமாவாசை கழிஞ்ச 3ஆம் நாள் திருத்தியை வந்து 60 நாழிகை இருக்குது. சூரிய உதயத்திற்கு முன்னாடியே இந்த திருத்தியை ஆரம்பிச்சுடுறது. அடுத்த நாள் கார்த்தால சூரிய உதயம் தாண்டி ஒரு 2 நாழிகை வரலும் இருக்குது. அதனால் தமிழ் இது பிரகாரம் சூரிய உதயத்திலிருந்து அடுத்த சூரிய உதயம் வரலும் வந்து ஒரு நாள்னு கணக்கு. அதனால் சூரிய உதயத்துக்கு முன்னாடி இருக்குன்னா முந்தின நாள் எடுத்துக்கணும், இன்றைய நாள் ஃபுல்லாக. அதற்கு அடுத்த நாள் சூரிய உதயத்துக்கு அப்புறம் 2 நாள் இருக்குன்றதுனால அடுத்த நாள் 3 நாள் வர்றதா கணக்கு. இதனால் இது திருதினஸ்பிருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியது. ஜோசியத்தில் இது ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம். அதாவது ரொம்ப விசேஷமான காரியங்களை இந்த காலகட்டத்தில் அதை செய்ய மாட்டாள். இதை வந்து இது பார்க்குறவா, அதாவது ரொம்ப விசேஷமான காரியங்களை பார்க்குறவா, பொது காரியங்களை பார்க்குறவா, இதெல்லாம் வந்து ரொம்ப ஜாகிரதையாக எடுத்துப்பாள். இந்த வாரத்தில் வந்து சதுர்த்தி வருது. சதுர்த்தி வளர்பிறை சதுர்த்தி, வளர் சதுர்த்தி அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த வளர் சதுர்த்தி என்ன விசேஷம் அப்படின்னா, நம்மளுக்கு என்ன வளமை வேணும், என்ன என்ன விஷயங்கள் வேணும் அப்படின்றத வந்து விநாயகர் பெருமான்கிட்ட போய் வேண்டிட்டு வந்தோமே ஆனால், ஒரு 9 பிரதட்சணம் பண்ணி 9 தோப்புக்கரணம் போட்டு ஒரு தேங்காயை உடைச்சிட்டு வந்தோமே ஆனால் நம்மளுக்கு உண்டான எல்லா விஷயங்களும் நம்ம கேட்ட வரங்கள் அனைத்தும் கிடைக்கும். வர சதுர்த்தி வளர்பிறையில் வரக்கூடியது. அதனால் வர சதுர்த்தி அப்படின்னு சொல்லக்கூடியது.
10ஆம் தேதி என்னைக்கு பார்த்தாலேயானால் 46வது பட்டம் அழகிய சிங்கரனுடைய திருநக்ஷத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடியது. இப்போ இருக்கக்கூடியவர் அதாவது ரங்கநாத யதீந்திர மகாதேசிகன், அவர் வந்து ஸ்ரீ மடத்தினுடைய இதுவில் இருக்கார். அவர் தான் வந்து ஹெட்டாக இருக்கார். 44வது பட்டத்தினுடைய ஐசிங்கர் வந்து இந்த ராஜகோபுரம் ஸ்ரீரங்கம் கட்டினார். அந்த இதில் வரக்கூடிய வம்சாவளியில் வரக்கூடியவர். அதாவது அந்த மடத்தினுடைய அடுத்த ஆதீனத்தினுடைய இன்சார்ஜாக இருந்து அவர் இருக்கார். இவருக்கு முன்னாடி இருந்தவர் நாராயண யதீந்திரர், 45வது பட்டம். இந்த இவர் வந்து இப்போ 46வது பட்டம் இந்த பக்கம் போயின்னு இருக்கார் நல்லபடியாக. 11ஆம் தேதி சஷ்டி விரதம், 11/7/2024 அன்னைக்கு சஷ்டி விரதம். சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் நிச்சயமாக குழந்தை பிராப்தி ஏற்படும் அப்படின்றதுனால சஷ்டி விரதம் ரொம்ப முக்கியமானது. இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் ஆணி திருமஞ்சனம் வருது 12ஆம் தேதி அன்னைக்கு மிகவும் விசேஷம். நடராஜ பெருமானுக்கு திருமஞ்சனம் ஒரு வருஷத்தில் 4லேருந்து 5 தரம் தான் வரும். திருவெண்காடில் நடக்கும் ஆணி திருமஞ்சனம் மிகவும் விசேஷம். அது வந்து நடராஜருக்கு மிகவும் ஏற்ற ஒரு விசேஷமான விஷயம். அதனால் வந்து ஆணி திருமஞ்சனம் ரொம்பவும் விசேஷமாக சொல்லக்கூடியது. இந்த வாரம் பார்த்தாலேயானால் சந்திராஷ்டமம் பெறும் ராசிகள் அப்படின்னு பார்க்கும்போது தனுசு, மகரம், கும்பம், மீனம் 4 ராசிகளுக்கு சந்திராஷ்டம காலம் வருது. இந்த சந்திராஷ்டமம்னு சொல்ல போகும்போது பிறந்த ராசிக்கு இன்றைய கோல்சார பிரகாரம் 8ஆம் இடத்தில் சந்திர பகவான் மறைந்து இருக்கும் பொழுது மதிகாரகன் மறைந்தால் சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம். தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும். அதனால் புதிய முயற்சி வேண்டாம். யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய விநாயகருக்கு வந்து பாலில் வந்து ஒரு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பால் அபிஷேகத்துக்கு கொண்டு போய் கொடுத்துட்டு வாங்க. அது வந்து ஒரு நல்ல ஒரு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் உங்களுக்கு நிச்சயமாக தரும். சந்திராஷ்டமத்தின் தாக்கத்தை குறைக்கும். சரி, இப்போது 8/7/2024 14/7/2024 வரலும் ஒரு ஒரு ராசிக்காக மேஷம் முதல் மீனம் வரை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் வரும். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணி உங்களுடைய date, time, place of birth கொடுங்க. உங்களுடைய நேம், பேரண்ட்ஸுடைய நேம் கொடுங்க. உங்களுடைய ஜாதகத்தை போட்டு சந்தி இருக்கான்னு பார்த்து, நட்சத்திர சந்தி, பாத சந்தி அதெல்லாம் பார்த்துட்டு, லக்ன சந்தி இருக்கான்றதை பார்த்துட்டு, ஏன்னா பாதி பேர் பார்த்தோம்னா 40 வயசு 45 வயசுக்கு மேலே நான் வந்து மிருகசீரிஷம் அப்படின்னு நினச்சின்னு இருப்பா. மிருகசீரிஷம் மிதுன ராசின்னு நினச்சின்னு இருப்பா. பார்த்தா ரிஷப ராசியில் இருப்பாள். அவள் நட்சத்திரம் இவ்வளோ நாள் 45 வயசு வரலும் இதே பெருமாளுக்கு அர்ச்சனை பண்ணிட்டு இருப்பாள் இதை வச்சுட்டு. அதனால் முதல்ல நட்சத்திர சந்தி, லக்ன சந்தி இதெல்லாம் பார்த்துட்டு உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் என்ன அப்படின்றதையும் பார்த்துட்டு உங்களுக்கு இன்றைய நடக்கிற கோல்சாரம் எப்படி இருக்குன்றதை பார்த்து உங்களுக்கு என்ன எளிய பரிகாரம், இதன் மூலியமாக எப்பொழுது ஒரு நல்ல விடிவு காலம் வரும் அப்படின்றத சொல்கிறேன்.
இப்போது 8/7/2024 14/7/2024 வரும் உண்டான வாரத்தில் மேஷம் முதல் மீனம் வரை உண்டான ராசிகளுக்கு ஒரு ஒரு ராசியாக பலன்களை பார்க்கலாம். கடகம், புனர்பூசம், பூசம், ஆயில்யம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் சந்திர பகவான், அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம். இந்த வாரம் பார்த்தாலேயானால் 8/7/2024 14/7/2024 வரலும் உண்டான வாரத்தில் சந்திர பகவான் உங்களுடைய ராசியிலே இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார். 9ஆம் தேதி காலை ஒரு 9 மணி வரலும் வந்து சந்திர பகவான் உங்களுடைய ராசியிலே இருக்கிறது பெரிய விசேஷம். இந்த வாரத்தில் 2 கிரகங்கள் உங்களுடைய ராசியில் இருக்குது. அதாவது புதனும் சுக்கிரனும் 2 பேரும் இருக்கா. இது ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. ஏன்னா புதன் வந்து 11ஆம் தேதி அன்னைக்கு புத பகவானும் வந்து இந்த உங்களுடைய ராசியிலே வந்துடுறார். 12ஆம் அதிபதியும் உங்களுடைய ராசியிலே வந்துடுறார். ராசிக்கு 2ஆம் அதிபதி 12ஆம் இடத்துல போகிறதுனால சிறு சிறு செலவுகள் வரும். அதை தவிர வந்து 2ஆம் இடத்துல, அதாவது 2ஆம் அதிபதி 12ஆம் இடத்துல இருக்கிறதும் 12ஆம் அதிபதி ராசியில் வந்திருந்தாலும் சரி 12ஆம் இடத்துல இருந்தாலும் செலவுகள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. ஷார்ட் ட்ரிப் போயிட்டு வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இருந்தாலும் அஷ்டமத்தில் சனி இருக்குது. இருந்தாலும் சனி பகவான் வக்ரகதி அடைகிறதுனால மிகப்பெரிய மாற்றங்கள் இருக்காது. அதாவது தொந்தரவுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இல்லை. உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல வந்து ராகு பகவான் இருக்கிறது. தந்தையின் உடல்நலத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துல இருக்கிறதும், செவ்வாய் வந்து உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துக்கு போகிறதும் பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெறும். ஆனால் இளைய சகோதரம் மூலம் சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதாவது இப்போ முயற்சிகளில் பார்த்தாங்கன்னா சிறு சிறு பின்னடைவுக்கு பிறகு வெற்றிகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த இது இரும்பு சம்பந்தமான வியாபாரம் பண்ணுறவங்க, அதை தவிர வந்து எலக்ட்ரிசிட்டி அந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணுறவங்க, பேட்டரி விற்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் சிறு சிறு பிரச்சனைகள் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். இந்த வாரம் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிநாதன் ராசியிலேயே இருக்கிறது பெரிய விசேஷம். ராசிநாதன் ராசியிலேயே இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். 2 கிரகங்கள் சேர்ந்து இருக்கிறது பெரிய விசேஷத்தில் இருக்குது. அதாவது உங்களுடைய ராசிநாதனோடு சேர்ந்து புதனும் சுக்கிரனும் இருக்கார். அது ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஏன்னா புத பகவான் உங்களுடைய ராசிக்கு 12 3க்கு அதிபதியே உங்களுடைய ராசியில் இருக்கிறதும், சுக்கிரன் வந்து உங்களுடைய ராசிக்கு 4ஆம் அதிபதி 11ஆம் அதிபதி உங்களுடைய ராசியில் இருக்கிறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைகிறது. நினைத்த காரியங்கள் நினைத்த இடத்தில் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எல்லா வகையிலும் வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். 9ஆம் தேதி காத்தாலிருந்து 11ஆம் தேதி மாலை ஒரு 8:30 மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் சனி பகவானுடைய பார்வை சந்திர பகவான் மேலே விழுறதுனால புனர்புயோகம் அமையிறது. இதனால் குடும்பத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் வரும். பேச்சு ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது.
உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். கேதுவோட சம்பந்தத்தில் இருந்தாலும் குரு பகவானின் பார்வை இருக்கிறது பெரிய விசேஷத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். இது வந்து 11ஆம் தேதியிலிருந்து 14ஆம் தேதி காலை ஒரு 8 மணி 8:30 மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா கேதுவும் சந்திரனும் சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம். முயற்சிகளில் கொஞ்சம் பின்னடைவு வரும், கொஞ்சம் வந்து மனக்லேசங்கள் வரும். இந்த முயற்சி வெற்றி பெறுமா வெற்றி பெறாதா அப்படின்ற ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். கேந்திரத்தில் போகிறது திக்பலம் பெறுறார். 4ஆம் இடத்துல போய் இருக்கிறது பெரிய விசேஷம். ஏன்னா நார்மலாக பொதுவாகவே பார்த்தோம்னா 4ஆம் இடத்தில் சுக்கிரனும் சந்திரனும் இந்த ரெண்டு கிரகங்கள் இருந்தாலே அவள் திக்பலம்னு பேர். திக்பலம்னா ஆட்சிக்கு ஈக்குவலாக இருக்கக்கூடியது. அதனால் வந்து 4ஆம் இடத்துல போய் சந்திர பகவான் இருக்கிறது பெரிய விசேஷம். இது வந்து 14ஆம் தேதியிலேருந்து 16ஆம் தேதி காலை வரலும் இருக்குது. 16ஆம் தேதி வரலும் வந்து 4ஆம் இடத்துல திக்பலம் பெற்றது ஆட்சி பலத்துக்கு சமம். பரிவர்த்தனை யோகம் வேறு வருது. சந்திர பகவானோட சுக்கிர பகவான் பரிவர்த்தனை யோகம் வர்றதுல பெரிய விசேஷம். தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கும் வெற்றி வாய்ப்புகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. புதுசாக வீடு மனை வாகனத்துக்கு லோன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக வரும். புதுசாக வீடு கட்டக்கூடிய பாக்கியங்கள் வரக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. இந்த வாரம் பார்த்தாலேயானால் உங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமான வாரமாக இருக்கும். நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய கற்பகாம்பாள் கோவிலில் போயிட்டு கற்பகாம்பாள் சேவிச்சுட்டு வர்றதன் மூலியமாக எல்லா விதமான வெற்றியும் கிடைக்கும். அருகில் இருக்கக்கூடிய கோசாலையில் ஒரு கீரை கட்டு வாங்கி கொடுங்க. அது வந்து ஒரு நல்ல ஏற்றத்தையும் மாற்றத்தையும் இந்த கடகராசிக்காரர்களுக்கு கொடுக்கும்.